இந்த பதிவை முழுமையாக பாருங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஒரு மனிதனுடைய பக்தியை எவ்வாறு அளவிட முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி, எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு இன்பம் வரும்போது அவன் இறைவா என்று பாடல் பாடுகின்றான், இறைவனை போற்றி போற்றி புகழ்கின்றார். இன்னும் தன்னிடமுள்ள பொருட்களையெல்லாம் செலவு செய்து நிறைய அபிஷேக ஆராதனைகள், ஆலயங்கள் எழுப்புவது, இது போல பழைய விஷயங்களை வந்துட்டு இறை பொருட்டு செய்கின்றான். தன்னுள் இருக்கின்ற இறைக்காக தியானிக்கின்றான் அல்லது நிறைய விஷயங்களை செய்கின்றான். அப்பொழுது அவனது பக்தியை நம்மால் அளவிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அப்போ ஒரு மனிதனின் பக்தியை எவ்வாறு எப்பொழுது அளவிட முடியும் அப்படின்னா, அவனுடைய இக்கட்டான காலகட்டத்தில் அவனுக்கு வருகின்ற துன்பத்தின் போது அவன் எந்த அளவு நிலைத்தன்மையை பெற்றிருக்கின்றான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த அளவீடுகள் அப்படிங்கிறது மாறும். ஏன்னா சந்தோஷம் வரும்போது சிவபெருமானே அப்படின்னு சொல்றது பெருசு இல்லை, அது எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு சிலர் அப்பொழுதுமே அந்த வார்த்தையை பயன்படுத்துவது இல்லை, என்னதான் பக்தியில் இருந்தாலுமே. ஏன்னா அது என்னது, எனது உழைப்பு அப்படிங்கிற அந்த ஒரு அகங்காரம் அந்த இடத்துல வந்துடுது அப்படின்னா அப்போதுமே இறைவன் பெயரை அவர்கள் நினைவு கூர்வதில்லை. மாறாக சில பேர் இன்பத்தில் மட்டும் சிவபெருமானே அப்படிங்கிற அந்த நினைவை வைத்திருப்பார்கள். ஏதாவது புகழ் வந்தாலும் சிவசிவா எல்லாம் உனக்கே அப்படின்ட்டு போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்பத்தில் இருக்கும் பொழுது சிவபெருமானே என்று சொல்வதை விட தனக்கு வருகின்ற இடர்களின் போது சிவபெருமானே என்று சொல்லி அந்த மனதானது நிலையாக ஒருவருக்கு இருக்கிறது என்றால் தான் அது பக்குவப்பட்ட மனது. அப்பதான் நீங்க அவருடைய பக்தியை வந்துட்டு அளவிடவே முடியும். சொல்லப்போனா அளவிடக்கூடாது. அடியேன் கூறுவது வந்து அந்த சிரத்தன்மை வைத்துள்ள பக்தி எவ்வாறானது அப்படிங்கிறது அவர்களுக்கு வரக்கூடிய துன்பமான காலகட்டங்களிலோ அது கஷ்ட காலகட்டங்களிலோ அவர் மனது மீண்டும் அதே அளவிலான பக்தியோடு இருக்கிறது என்றால் அந்த பக்தியை நம்மால் வந்துட்டு ஒரு உயர்ந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியும். நாம் வைத்திருக்கின்ற பக்தி என்றே எடுத்துக்கொள்ளுங்கள். கஷ்டம் யாருக்கு வராது, மரணம் யாருக்கு வராது? தெளிவாக பதில் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும் நாம். கஷ்டம் அனைவருக்குமே வருகிறது. இன்று நாம் பார்க்கின்றோம், பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார்கள் என்றாலுமே கூட அவர்கள் மனதில் கஷ்டம் என்பது இல்லாமல் இருக்குமா அப்படின்னா பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்ற வகையிலே கஷ்டம் எப்படி வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு மனிதனிடம் ஒரு எதிர்பார்ப்புடன் நாம் பழகுகின்றோம். அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகவில்லை என்றாலும் அது கஷ்டத்தை தான் உண்டாக்குகிறது. அன்பை எதிர்பார்த்திருப்போம், அன்பு மீண்டும் கிடைக்கவில்லை என்றாலுமே அது கஷ்டத்தை உண்டாக்கும். ஆனால் கஷ்டம் இல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் இல்லை ஒண்ணு. இன்னொன்று, மரணத்தை எதிர்கொள்ளாத நபர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா அப்படின்னா அதுவுமே கிடையாது, அதுவுமே கிடையாது. இன்று நாம் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆம், அப்படித்தான்.
எந்த வீட்டில் மரணம் நிகழாமல் இருக்கிறது? அது நமக்கு வரவே கூடாது என்று நினைத்தால் அது இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருக்கிறோமா அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய கேள்வி. நமக்குன்னு இல்லை, நம்மை சார்ந்தவர்களும் ஒரு சின்ன ஏக்கம் எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்யும். சாதாரண மனிதர்கள் தானே நாமும். பக்தியில இப்பதான் ஆரம்ப நிலையில இருக்கோம். இன்னும் ஒரு தெளிவு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் உண்டாகவில்லை. ஒரு உயரிய நிலையை நோக்கி நாம் இன்னும் பயணம் மேற்கொள்ளவில்லை. அப்படிங்கும் போது ஆரம்ப காலகட்டத்திலே இந்த மாதிரியான இழப்புகள் நமது வாழ்க்கையிலே நிகழ்கிறது அப்படிங்கும் போது இறைவனை குறை சொல்ல தோன்றும். ஏன்னா நான் இவ்வளோ பக்தி செய்யறேன், என் வாழ்க்கையில இருந்து இதை பறிச்சுட்டேன் அதை பறிச்சுட்டேன் அப்படிங்கிறத நம்ம சொல்ல தோன்றும். கண்டிப்பா சொல்லுவோம். ஆனா அந்த காலகட்டத்திலும் இது இயற்கை அப்படின்னு உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணம். இன்பமோ துன்பமோ மரணமோ ஜனனமோ எல்லாம் நம்ம கையில இல்லை, எல்லாம் இறைவனுடைய செயல் அப்படிங்கிற அந்த ஒரு பக்குவப்பட்ட மனது அப்படிங்கிறது தான் பக்தியோட ஒரு உச்சமா இருக்கும். அந்த ஒரு துன்பம் நிகழும் போது கூட அசாதாரணமா, ஏன்னா அந்த நேரத்துல அழுகலைனா கூட சுத்தி இருக்கவங்க என்ன இப்படி கல் நெஞ்சக்காரரா இருக்காரே, கல் நெஞ்சக்காரியா இருக்காங்களே அப்படிங்கிற வார்த்தையை உதிர்ப்பாங்க. ஆனா அது பக்குவப்பட்ட மனதாக இருக்கின்ற பட்சத்திலே அந்த பிறப்பு இறப்பு இரண்டையும் ஒரே விதமாகத்தான் அந்த மனமானது பார்க்க ஆரம்பிக்கும். இறைவன் கொடுத்தார், யாரை கேட்டு கொடுத்தார்? யாரையும் கேட்கல கொடுத்தார். இறைவன் எடுத்தார், யாரை கேட்டு எடுத்தார்? யாரையும் கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர் போட்ட கணக்கு அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அவர் யாருக்கு எது செய்தாலும் நன்மையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மனதார ஏற்றுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பா இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நம் மீண்டு வர முடியும். ஒரு இழப்பு மாற்று கருத்தே இல்லை, அது பெரிய இழப்பு தான். ஒரு 30 வருஷம் 40 வருஷமா நம்ம கூட இருக்கவங்க ஒருத்தங்க இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா ஒரு மன வருத்தம், ஒரு தீராத ஒரு துன்பத்தை அது உண்டாக்கும், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனா அதே துன்பம் நம் வாழ்நாளினுடைய இறுதி வரையிலும் செல்கிறதா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல எல்லாமே மறந்துடுறோமே, அப்ப அவங்க மேல வச்ச பாசம் அன்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய போட்டு பாருங்க. உண்மையாலுமே நம்ம அன்பு வச்சோமா? ஏன்னா ஒரு மாசம் தான் ஆச்சு அவரை மறந்துட்டோம், ஒரு வருஷம் தான் ஆச்சு மறந்துட்டோம்னா அந்த ஒரு நாள் மட்டும் நினைச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம இயல்பான வாழ்க்கைக்கு நம்ம போயிடுறோமே. இதுதானே இயற்கை. அப்ப அந்த நேரத்துல இறைவனை திட்டுவதும் மீண்டும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது இறைவனிடம் கையேந்தி இருப்பதும் உண்மையான பக்தியாக இருக்குமா அப்படிங்கிறத நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. அதனாலதான் சொல்றது, பிறப்பு அப்படின்னா கொண்டாடுவதும் இறப்பு அப்படின்னா இறைவனை திட்டுவதும் பக்தியோட ஒரு நிலையாவே இருக்காது. பிறப்பாகட்டும் இறப்பாகட்டும் இறைவன் செயல், இறைவன் சித்தம், அவ்வளவுதான். கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும். கடினம் தான், எடுத்துக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் ரொம்ப கடினமான விஷயம். ஆனா அதை நம்மளால தவிர்க்க முடியாதே. நம்மை சார்ந்தவர்களுக்கு வந்து விட்டது அப்படிங்கிறதுக்காக வருந்துறோம், அது நாளைக்கு நமக்கும் வரப்போகுது அப்படிங்கிறது நிஜமான விஷயம். யாரால் தடுக்க முடியும்? அப்படி மரணம் இல்லாத ஒருவரை சிந்தித்து பாருங்களேன், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். மரணம் இல்லாத வீட்டை நாம் தேடவே முடியாது. ஒருவேளை மரணம் இல்லாம வாழ்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நரகத்தை விட ரொம்ப மோசமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு அப்புறம் உடல் நலம் குன்றி விடுகிறது அப்படிங்கும் போது நாமே நிறைய பார்த்திருப்போம், நிறைய பேர்த்த.
அவர்களால் செயல்பட முடியாது, படுத்த படுக்கையாக கிடைப்பார்கள். அந்த உடலை விட்டு அந்த உயிர் நீங்கவும் நீங்காது. அவர்களுக்கு உபசரணை செய்வதற்கு ஆட்களும் இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய நிலையெல்லாம் யோசித்து பாருங்கள். அப்படி ஒரு துன்பம் அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கை ரொம்ப கடுமையானதாக ஆக்கிவிடும். அவ்வாறு இல்லாமல் இறைவன் வந்துட்டு ஒரு நல்ல மரணத்தை ஒருவருக்கு கொடுக்கின்றார் அப்படின்னா அதற்கு நன்றி தான் சொல்ல வேண்டும், உண்மையாகவே சொல்ல போனா. அப்ப ஜனனமோ மரணமோ ஏற்றுக்கொள்வது நமது மனப்பக்குவம். இன்னும் அடியேன் கூறுவது, இப்ப இதுக்கும் நிறைய எதிர்கருத்துகள் இருக்கும். இப்படியெல்லாம் அது ரொம்ப இதாக பேசுனா எப்படி மனசு உடஞ்சிடும் அப்படி இப்படின்னு நிறைய. ஆனால் இது யதார்த்தம், அடியேன் பேசுவதல்ல. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நான் பதிவு செய்வது. சான்றோர் பெருமக்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஒரு 500 600 ஆண்டுகளாக அல்லது 1000 2000 ஆண்டுகளாக நிறைய சான்றோர் பெருமக்கள் சைவ சித்தாந்தம் பேசுவது, ஆன்மீகம் சார்ந்து பேசுவது நிறைய பேர் பேசுகிறாங்க. இன்னார் இன்னார் இதை இதை கூறினார்கள் அப்படின்ட்டு நிறைய இடங்கள்ல பதிவுகளும் இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்னார் இதை பேசினார், அவருடைய தத்துவார்த்த கருத்து இது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும், சொல்கிறோம். ஆனால் உண்மையாகவே இந்த மனித இனம் தோன்றி எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகிறது என்று யோசித்து பாருங்கள். இந்த கருத்துக்கள் இந்த 2000 ஆண்டுகளாகத்தான் வந்திருக்குமா? ஒரு ஞானாசிரியர் இந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னதுதான் முதல் முறையாக இருந்திருக்குமா இந்த கருத்து, மரணத்தை பற்றியதோ அல்லது வாழ்க்கையை பற்றியதோ அப்படின்னா கிடையாது. இதற்கு முன்னாடி பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மனித இனமும் இவ்வாறு இருந்திருக்கலாம், இன்னும் ஞானம் அடைந்தவர்களாக இருந்திருக்கலாம். நம்ம கிட்ட சான்றுகள் எதுவும் இல்லை. அவங்க இப்படிதான் இருந்தாங்க. அவங்களுடைய உடலை வேணா நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியலை பயன்படுத்தி இவ்வளவு உயரம் இருந்தார்கள், இவ்வளவு குள்ளமாக இருந்தார்கள்னு வேணா சொல்லிவிடலாமே தவிர இவ்வளவு அறிவாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்வதற்கான எந்த சுவடுகளும் இல்லை. ஆனா அந்த தத்துவார்த்த கருத்துக்கள் அந்த லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்திருக்குமா இருந்திருக்காதா அப்படின்னு நம்மளால உறுதியிட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப இப்ப சொல்கின்ற கருத்து பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலும் சொல்லப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அடியனுடைய கருத்து. அது மரணமாக இருந்தாலும் சரி, ஜனனமாக இருந்தாலும் சரி. அப்ப இது காலம் தொட்டு வருகின்ற உண்மை. ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு ஞானியர்கள் எடுத்து சொல்லி சென்று கொண்டே இருக்கிறார்கள். மனிதன் அந்த பக்குவம் அடைய வேண்டும் என்பதற்காக. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அந்த மனிதனின் மனதை பொறுத்தது அப்படிங்கிறது. நிறைய ஞானியர்கள் தோன்றிக்கொண்டேதான் இருப்பார்கள். அடிக்கடி ஞானியர்கள் தோன்றிக்கொண்டே இந்த உலகத்தில் எது நிலையானது நிலையற்றது என்பதை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் மனிதன் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. யார் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் அதை ஆராய ஆரம்பிக்கின்றார். நான் என்ற தேடல் எல்லோருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நேற்று கூட எழுப்பப்பட்டது. காசு ரொம்ப முக்கியம் இல்லை, பொருள் சேர்ந்த உலகத்துல பொருள் ஈட்டுவது ரொம்ப முக்கியமானவா அப்படின்ட்டு ஒரு அடியார் கேட்டிருந்தார். கண்டிப்பா பொருள் அனைவருக்கும் முக்கியமானது, அதை விட அருள் சிலருக்கு முக்கியமானது. பொருளை விட அருள் சிலருக்கு முக்கியமானது. அவர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான பதிவுகள் அப்படிங்கிறத தெளிவா அவருக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம். ஏன்னா பதில் இல்லையா? அப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த பொருள் மற்றும் அருள் சார்ந்து இயங்குகின்ற இந்த உலகத்திலே அருள் சார்ந்து நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா யதார்த்தங்களை நாம் உள்ளது உள்ளபடியே புரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியமாகிறது.
எந்த இடத்திலும் பொருள்தான் பெரியது என்று நாம் சென்று விட்டோமே எனில் அருளை பற்றிய நாட்டம் நம் மனதிலே வராது. பொருள் சேர்க்க வேண்டும், இதை சேர்க்க வேண்டும், அதை சேர்க்க வேண்டும் என்றுதான் எண்ணம் இருக்குமே தவிர அருள் சார்ந்த நாட்டம் அங்கு வராது. அதற்கான இடமும் நமது மனம் கொடுக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்ப அடியேன் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா இது அடியேன் சொன்னது அல்ல, இறைவன் இந்த கூட்டின் வழியாக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்கள் கூட்டிலிருந்து இறைவன் சொல்கின்ற விஷயம். இது அவரவருக்கு மாறுபடும். ஒரு சிலர் ஆத்திகராக இருக்கார், ஒரு சிலர் நாத்திகராக இருக்கின்றார், ஒரு சிலர் எதுவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில இருக்கின்றார். இது எல்லாம் அவரவர் மனப்பக்குவத்தை பொறுத்தது. ஒரு விஷயத்தை ஒரே மாதிரியாக அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அடியார்களே அப்படின்னு நான் அடியேன் கூறுகின்றேன் என்றால் அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவரவர் மனப்பக்குவத்தை பொறுத்தது. அதில் குறை சொல்வதற்கோ அதை குற்றம் சொல்வதற்கோ அடியனுக்கு எந்தவித தார்மீகமும் கிடையாது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அப்ப வாழ்க்கை பற்றிய தத்துவம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபட்டாலும் உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் ஜனனமும் மரணமும் இறைவன் கொடுப்பது. அதை உள்ளவாறே ஏற்றுக்கொள்வதுதான் பக்குவம் அடைந்த மனது வெளிப்படுத்துகிறது. பக்குவம் இல்லாவிட்டால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளும். ஆனாலும் அந்த மனது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அதை மறந்து விடுகிறது. அப்பொழுதுதான் அந்த கேள்வியானது வருகிறது. ஒரு வருடத்திற்கு முன்னால் இந்த மனது இவ்வளவு தத்தளித்ததே, அதே கோபத்திலும் அதே ஆதங்கத்திலும் அந்த மனது இப்பொழுதும் இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் கேட்டோம் எனில் அதற்கு பதில் இல்லை என்பதே வரும். அப்ப வாழ்க்கை எப்படிப்பட்டது, நாம் அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் அவரவர் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.